பார்த்தே உண்டுதானா?
ஆ ஆ ஆ ஆ
வடக்கே ஒரு ஆண் அலையா, தெற்கே ஒரு பெண் அலையா. இந்த இரண்டு அலையும் ஓம் என்று ஓசையோடு அலை எப்படி வரும் தெரியுமா?
ஆ
பாத்திருக்கியா? அது ஒரு சத்தம் கேட்டிருக்கியா?
ம்
அந்த ஓம் என்று வாசையோடு வடக்கே ஆண் அலையும் தெற்கே பெண் அலையும் இந்த இரண்டு அலையும் ஒன்றாக சேர்ந்ததா.
ஆ ஆ ஆ
அப்படி ஒன்றாக சேரும் பொழுது நடுவே ஒரு புஜ கம்பம் பிறந்ததா.
புஜ கம்பம்
ஒரு கம்பம் பிறந்ததா, புஜ கம்பம் பிறந்ததா.
பிறந்தது.
அந்த கம்பம் என்று பிறந்ததுமே ரெண்டாக பிளந்து முதல் முதலாக பெண்ணாக ஓம் சக்தியா அவதரித்து.
ஆ ஆ ஆ ஓம் சக்தியாக அவதரித்தீர்.
எப்படி பிறந்த? ஆமா, அப்படி முதல் முதலாக ஒரு பெண்ணாக பிறந்துட்டாலும் இந்த உலகத்துல முன்ன பிறந்தவன் நான் தான்.
ஆ ஆ ஆ
ஒரு பெண்ணாக பிறந்துட்டாலும் இந்த உலகத்தை உற்பத்தி செய்ய வேண்டுமே அப்படின்னு மனசுல நினைச்சேன்.
ஆமா. ஆ ஆ என்ன சொல்லம்மா?
அப்படி நினைக்கும் பொழுது என்ன பண்ண தெரியுமா கண்டமா? ஒரு ஆண் துணை இருந்தா தான்
உலகத்தை படைக்க முடியும்.
படைக்க முடியும்.
ஆ ஆ ஆ என்று ஆ ஆ எங்க?
ஒரு பெண்ணாக நான் பிறந்து விட்டேனே, என்னால் என்ன செய்ய முடியும்? ஒரு ஆண் துணை வேண்டும் என்று நான் நினைச்சேன். என்ன பண்ண தெரியுமா? நான் பிறந்தது எங்க? கடல்ல பிறந்தேன்.
கடல்.
அந்த கடலை விட்டு மேலே ஏறி வந்த மேட்டு நிலத்துக்கு அங்க எழுந்து வந்து ஓடி ஓடி வந்தேன்.
ஆ ஆ
ஓடி ஓடி வந்து கண்டம்மா கண்டம்மா அங்க இருக்கிற மண்ணெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு பிண்டமா பிடித்து அந்த பிண்டத்துக்கு உயிர் கொடுத்தேன்.
சொல்லம்மா. சேர்த்து பிடித்து உயிர் கொடுத்து ஆ ஆ ஆ
எதற்காக தெரியுமா? இந்த உலகத்தை உற்பத்தி செய்யணும், ஒரு ஆண் துணை தேவை, அதற்காக சொல்லி இந்த பிண்டத்துக்கு உயிர் கொடுத்தேன்.
ஆ
ஆனா அந்த பிண்டத்துக்கு உயிர் கொடுத்தாலும் அந்த பிண்டமானது என்ன தெரியுமா சொல்லுது?
ஆ என்ன சொல்லுது?
கண்டமா, அடியே தா தாய் என்று அழைத்தது. எப்படி அழைத்தது?
எடுத்த உடனே தாயே என்று அழைத்தது.
இந்த பிண்டத்துக்கு உயிர் கொடுத்தா தாய் என்று அழைக்கிறது.
ஆ
தாய் என்றால் என்ன அர்த்தம்? பெத்தவளை மட்டும்தான் தாயின்னு கூப்பிடுவாங்க.
ஆமா.
முதல் முதலாக பிண்டத்துக்கு உயிர் கொடுத்து தாய் என்று அழைக்கிறது, இது நம்மளுக்கு தேவைப்படாது, இதுக்கு நம்மளுக்கு ஆகாது அப்படின்னு என்ன பண்ண, அந்த பிண்டத்துக்கு உயிர் கொடுத்த பாத்தியா, அந்த பிண்டத்தை மாதிரி கடலை வீசினா.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
நான் எங்க பிறந்தேன்னு அங்கேயே வீசினேன்.
ஆ யாரு?
அந்த பிண்டமானது யார் தெரியுமா? விநாயகர் பெருமான்.
ஓஹோ,
முதல் முதலா பிறக்க வச்சது விநாயகரன்.
அவரை கொண்டு போய் கடல்ல கரைக்கிறாங்களா? அது ஆ
அது எப்படி தெரியுமா? நான் என்னைக்கு கடலை வாரி நான் வீசணும் அன்னைக்குதான் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறாங்க.
ஆ உண்மை.
நான் வீசனால தான் கடலை கொண்டு போய் கரைக்கிறாங்க.
ஆ ஆ அடுத்தது ஆ ஆ ஆ
கண்டம்மா, அடுத்தது என்ன தெரியுமா பண்ண? ஒரு ஆண் துணை வேண்டுமே. மீண்டும் ஓடி ஓடி சென்று மீண்டும் அந்த மணலெல்லாம் ஒன்றாக சேர்த்து ஒரு பிண்டமா பிடித்த மீண்டும் பிண்டமாக பிடித்து அந்த பிண்டத்துக்கு உயிர் கொடுத்தேன்.
சேர்த்து ஆ பிடித்து ஆ ஆ ஆ
உயிர் கொடுத்தா அந்த பிண்டமானது என்ன தெரியுமா சொன்னது? ஆனால் தங்காய் என்று அழைத்தது.
தங்காய் என்று அழைத்த உடனே நீங்க என்ன செய்தீர்?
ஆஹ் ஆஹா, எனக்கு தேவை ஒரு ஆண் துணை, தங்காய் என்று அழைக்கிறது.
ஆ ஆ முடியாது.
இதை விட போய் நான் சேர முடியுமா? கூட பிறந்தவரை மட்டும்தான் தங்கான்னு சொல்ல முடியும்.
ஆமா.
அது யார் தெரியுமா?
ஆ
சாட்சாது என்பெருமை மாய கண்ணன்.
கண்ணன்.
கண்ணனை உருவாக்குது நான் தான்.
உண்மை.
எங்க பிறந்த நானு? கடல்ல பிறந்தேன்.
ஆ
அந்த கடல்ல பிறந்த கடல்ல இந்த கண்ணனை வாரி அங்கேயே வீசிட்டேன்.
சரி.
அன்று முதல் தான் எங்க படுத்துக்காரு?
ஆ பார் பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறார்.
கடல்ல பார்க்கடல பாம்பே பள்ளி கொண்டிருக்கிறார்.
உண்மை.
இதுதான் போனா போயிட்டு போகுது.
ஆ
முன்ன பிறக்க வச்சது தாய் என்னது, இது தங்காய் என்று அழைக்கிறது.
ஆ அடுத்தது என்ன?
மீண்டும் என்ன பண்ண தெரியுமா? ஓடி ஓடி சென்று ஒரு பிண்டமா பிடித்த பிண்டத்துக்கு உயிர் கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ, ஆ, சொல்லம்மா.
உயிர் கொடுத்தா அந்த பிண்டமானது என்ன தெரியுமா சொன்னது? கண்டம்மா, ஆனால் பெண்ணே என்று அழைத்தது.
பெண்ணே என்று அழைத்தவர் யாரு?
யார் தெரியுமா?
யாரு?
கண்டம்மா, அவர்தான்.
ஆ, யாரு?